நம்ம Cricket ஃபேன்ஸ் எல்லாருமே ரொம்ப விரும்பி பார்க்குறது என்னன்னு கேட்டிங்கன்னா நம்ம IPL தாங்க. IPL வந்தாலே போதும் Cricket ஃபேன்ஸை கையிலே பிடிக்க முடியாதுங்க. அதுலேயும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா CSK ரசிகர்லாம் ரொம்ப உற்சாகத்தில் இருப்பாங்க. எதுக்குன்னு கேட்டிங்கன்னா நம்ம தலை தோனி ஆட்டத்தை பார்க்கறதுக்குங்க. IPL வர நேரத்தில் நம்ம CSK பிளேயர் பார்த்தீங்கன்னா சும்மா தெறிக்க விட்டுட்டாருங்க. அவர் யாருன்னு கேட்டீங்கன்னா நம்ம Rachin Ravindra தாங்க. இப்போ நம்ம சாம்பியன் ட்ராஃபி பார்த்தீங்கன்னா நல்லபடியாக நடந்து முடிஞ்சு நம்ம இந்தியா பார்த்தீங்கன்னா கப் அடிச்சிங்க. இல்லை ஃபைனல் பார்த்தீங்கன்னா நியூசிலாந்து வந்துச்சு. நம்ம நியூசிலாந்து பிளேயர் நம்ம Rachin Ravindra பார்த்தீங்கன்னா அந்த தொடரில் 263 ரன் அடிச்சு தொடர்நாயின் வீடு வந்து பெற்றாருங்க. அது மட்டும் இல்லை, நம்ம Rachin Ravindra பார்த்தீங்கன்னா சும்மா செம்ம ஃபார்ம்ல இருக்காருங்க. பேட்டிங்கும் பவுலிங்கும் பார்த்தீங்கன்னா நம்ம சாம்பியன் டிராபில சும்மா அசத்தி வந்திருக்காருங்க. தேவையான நேரத்தில் 2 சதங்கள் அடித்து, அது மட்டும் இல்லை பவுலிங்கும் பார்த்தீங்கன்னா 2 விக்கெட் வீழ்த்தி நம்ம Rachin Ravindra பார்த்தீங்கன்னா வேற லெவலில் அசத்திருக்காருங்க. ஆனால் இவருக்கு நம்ம சென்னை அணியில எல்லாருக்குமான்னு கேட்டீங்க அதுக்கு கொஞ்சம் சந்தேகம் தாங்க. நம்ம சென்னை டீம்ல பார்த்தீங்கன்னா வெளிநாட்டு பிளேயர்ஸ் வந்து 4 பேர் தான் இருப்பாங்க. ஃபர்ஸ்ட் யாரெல்லாம் இருப்பான்னு கேட்டீங்கன்னா பவுலிங்ல நூறு அகமது 10 ரன் கண்டிப்பா இருப்பாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம கண்மை கண்டிப்பா இருப்பாரு. அடுத்து நம்ம Rachin Ravindra இருப்பாரான்னு சொல்லி ரசிகர்கிட்ட ஒரு பெரிய ஒரு எதிர்பார்ப்பு இருக்குங்க. என்னைய பொறுத்தவரை கண்டிப்பா அவர் வந்து லெவன்ஸ்ல இருக்கணுங்க. அது மட்டும் இல்ல, நம்ம தலை தோனிக்கு பார்த்தீங்கன்னா இது வந்து லாஸ்ட் டைப்னு சொல்லிட்டு இருக்காங்க. நம்ம CSK பார்த்தீங்கன்னா 6வது முறையாக சாம்பியன் பெற்றதை வென்று நம்ம தலை தோனியை வெற்றியுடன் அனுப்பி வைப்பாரா என்று ரசிகர்கிட்ட ஒரு பெரிய ஒரு எதிர்பார்ப்பு இருக்குங்க. நம்ம சென்னை டீமோட அந்த வெளிநாட்டு பேர்ஸ் எந்த 4 பேர் இருந்தால் நல்லா இருக்கும்னு நீங்க நினைக்கிறீங்களோ அந்த 4 பேர் மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.